2023 பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி நம்ம தமிழக முதல்வர் வந்து ஒரு செல்ஃபி எடுத்திருப்பாரு, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எல்லா இடத்துலயுமே போட்டிருப்பாரு. அந்த செல்ஃபி எடுத்துட்டு போனதுக்கு அன்னைக்கு சாயங்காலம் ஒரு 5:30 இருக்கும்னு நினைக்கிறேன். செல்ஃபி எடுத்துட்டு போன அன்னைக்கு நைட்டு மணி ஒரு 11:30 மணி இருக்கும். மாவட்ட ஆட்சியர் வந்து எனக்கு வாட்ஸ்அப் கால்ல ஹாயின்னு போட்டிருந்தாரு. உன்னை சிஎம் வந்து மீட் பண்ணணும்னு சொன்னார்ப்பா அப்படின்னாரு. சிஎம் போய் பார்த்து அவரை மீட் பண்ணிட்டு வந்தோம். ஆட்சி தர்றதுக்கு உள்ள இடத்த வந்து எனக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்டாரு. அதுக்கு நான் தகவலை சொல்லிட்டேன். அந்த மாதிரி எங்க வீட்டுல குடும்பத்தை கலந்து பேசிட்டு நாங்க என்னோட முடிவை சொல்றேங்க.
கடந்த பிப்ரவரி மாதம் தங்களது பழம்பெருமையான மாடர்ன் தியேட்டர்ஸ் ஆர்ச் முன்பாக முதல்வர் ஸ்டாலின் செல்ஃபி எடுத்துக்கொண்டு அதனை சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தார். அன்று மாலையே தன்னோடு போனில் பேசிய கலெக்டர் மாடர்ன் தியேட்டர்ஸ் ஆர்ச்சில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் சிலையை நிறுவ இந்நாள் முதல்வர் ஸ்டாலின் விரும்புவதாகவும் எனவே அந்த இடத்தை கொடுக்க விருப்பம் உள்ளதா என கேட்டார். அதற்கு நான் குடும்பத்தாரிடம் ஆலோசித்துவிட்டு சொல்வதாக பதில் சொன்னேன். இருப்பினும் எங்களுக்கு அதில் உடன்பாடில்லை. இந்நிலையில் கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், கார்ப்பரேஷன் மற்றும் ஹைவே டிபார்ட்மெண்ட் ஆகியவை சேர்ந்து வந்து உரிமையாளரான என்னை கேட்காமலேயே எனது இடத்துக்குள் அத்துமீறி வந்து சர்வே செய்துவிட்டு கேட்டை பூட்டிவிட்டு போய்விட்டனர். மறுநாள் காலையில் என்னை கேட்காமலேயே எனது இடத்துக்குள் வந்து அதனை புறம்போக்கு நிலம் என அறிவிப்பு பலகை வைத்துள்ளனர். இது தனக்கு மிகுந்த மனவேதனையை தந்துள்ளதாக மாடர்ன் தியேட்டர்ஸ் உரிமையாளர் கண்ணீர் மல்க கூறியுள்ளார்.